Hello everyone, இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
சரி, இதுக்கு வாங்க. 1 தொடக்கம் 3 வரையில ஒவ்வொரு வினாவின் கீழும் 4 சொற்கள் தரப்பட்டுள்ளன. 4 சொல் தனியாக. அவற்றில் 3 சொற்கள் குறித்த இயல்புக்கேற்ப போது பொது தொடர்பை காட்டி நிற்கிறது. அவ்வாறான பொது தொடர்பை காட்டாத எஞ்சிய சொல்லை தெரிவு செய்து தெரிவின் இலக்கத்தை புள்ளிக்கோட்டின் மீது எழுதுக. சரியா? ஓகே, 4ல 3 ஏதோ ஒரு ஒற்றுமை ஒன்று இருக்கு, ஒன்றுக்கு ஒற்றுமை இல்லை. அந்த ஒற்றுமை இல்லாத சொல்லுதான் கேள்வி. முதலாவது என்ன ஆன்சர்? நிறைய பேர் தமையன் சொல்றீங்க. பாப்போம், தமையன். அப்ப இந்த உறவு முறைகள் இப்படி வரும்போது வித்தியாசமான உறவு முறை என்ற ஒரு கேள்வி வரும்போது நாங்க எப்படி அணுகலாம்டா? சரியா, இதுக்கு பல ஸ்டெப் இருக்கு அணுகிறதுக்கு. முதலாவது ஸ்டெப் என்னன்னு சொன்னா இதுல ஆண்பால் பெண்பால் பார்க்கணும். சரியா? அப்ப எத்தனை ஆண்பால் எத்தனை பெண்பால் வருதுன்னு பாருங்க. இதுல பாருங்க, தமையன் என்றா யாரு? தமையன் என்றா அண்ணன். அண்ணனுக்கு தான் தமையன் சொல்லுவாங்க இல்லையா? தமையன். இனி அங்கால அப்பா, ரெண்டு பேரும் ஆண்பால். நீ தங்கை, அம்மா பெண்பால். சரியா? அப்ப ஆண்பால் பெண்பால் என்று உடைச்சோம்னா ரெண்டு ரெண்டு வருது. அடுத்த கட்டம் பார்க்கணும். இதுல அடுத்த கட்டம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா இரத்த உறவு முறை பார்க்கணும். எல்லாமே இரத்த உறவு முறை. சில கேள்வியில சித்தப்பா அல்லது மைத்துனன், சரியா, மாமி என்றெல்லாம் வரும். அப்ப இரத்த உறவு முறையை பார்க்கணும் அந்த இடத்துல. இப்ப இங்க இரத்த உறவு முறையை பார்க்கலாம், ஏன்னா எல்லாரும் இரத்த உறவு முறையெல்லாம் வரப்போறாங்க. அடுத்த கட்டம் நாங்க பார்க்கணும் அப்படின்னு சொன்னா இதுல வயது மூப்பின் அடிப்படையில பார்க்கணும். வயது மூப்பின் அடிப்படையில பார்த்தோம்னு சொன்னா தந்தை, அம்மா, அப்பா வயது கூடுனாக்கள், வயது மூப்பின் அடி, அதாவது வயது கூடுனாக்கள்னு சொல்லக்குள்ள 3 பேரை சொல்லலாம். தங்கை என்று சொல்வது வயது குறைஞ்ச நபர். சரியா? அப்படி பார்த்தா அவங்க 3 பேரும் வயது கூடுனாக்கள் லிஸ்ட்ல வருவாங்க. தங்கை யாரு? வயது குறைஞ்ச லிஸ்ட்ல வருவாங்க. சரி, அப்படின்னு பார்க்கலாமா? அப்ப என்ன ஆன்சர் இருக்கு? முதலாவது அப்படி சொல்றீங்க, முதலாவது ஆன்சர் சொல்லாங்களேன்னு சொல்றீங்க. முதலாவது பாருங்க, முதலாவது சான்ஸ் இல்லை, ரெண்டாவது தானே வெறும் ஆன்சர். சில பேர் தமையனண்டா என்னன்னு தெரியாம சொன்னீங்களோ தெரியா? தமையனண்டா சரியா?
தற்கால வழக்குல இல்ல சொல்ல நான் கேட்கிறல உங்களுக்கு. தமையன் என்ற சொல் வந்து தற்கால வழக்குல இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது தற்கால வழக்கெல்லாம் பாக்குற தமிழ் பாடத்துல, இது தமிழ் பாடமா இல்லை? சரியா? இது நுண்ணறிவு, நுண்ணறிவு போகுது. இல்ல தற்கால வழக்கு பிற்கால வழக்கெல்லாம் பாக்குறல. இங்க பாக்குற எப்படின்னு சொன்னா என்ன பாக்குற, அதுல மீனிங் தான் பாக்குற, அது எப்படி பொருந்தி போகுதுன்னா பாக்குறேன். சரியா? அப்ப இதுக்கு ஆன்சர் வந்து ரெண்டாவதா? ரெண்டாவது கொடுங்க. அடுத்தது சொல்லுங்க. அப்ப அழுதல், சிரித்தல், முறைத்தல், கவலைப்படுதல். ஓகே, நிறைய பேர் வேற வேற ஆன்சர் கொடுக்குறீங்க. ஓகே, அதாவது முதல்ல நீங்க பார்க்கணும் இல்ல என்ன விஷயத்த பார்க்க போறீங்கன்னு சொன்னா அழுதல். சரியா? அழுதல் என்றா ஒரு எமோஷன், அழுகிற ஒரு எமோஷன், சிரிக்கிற ஒரு எமோஷன், முறைக்கிற ஒரு எமோஷன், கவலைப்படுதல் என்ன அதுவும் ஒரு எமோஷன் தான். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இதுல அழுகிறத நீங்க அவனை பேச வச்சு கண்டுபிடிக்கலாம். ஒரு ஆள் அழுறான்னு சிரிக்கிறத கண்டுபிடிக்கலாம், முறைக்கிறத கூட கண்டுபிடிக்கலாம், கவலைப்படுதலை கண்டுபிடிக்கலாமா? கவலைப்படுறத கண்டுபிடிக்க இயலாது. ஒரு ஆள் கவலைப்படுறது முகத்துல தெரியாமலும் கவலைப்படலாம் தானே, இல்லையா? சரியா? சில பேருக்கு எந்த ஃபீலிங்கையும் முகத்துல பாக்கல, அப்படியே நாங்கள் இருக்கிறாங்க. எந்த ஒரு ஃபீலிங் முகத்துல விளங்காதாக்களும் இருக்கிறாங்க. ஆனா நான் பொதுவா சொல்றேன், இல்ல நீங்க அழுகிற, சிரிக்கிற, முறைக்கிற எல்லாம் முகத்துல கண்டுபிடிக்கலாம். சரியா? முகபாவனையை வச்சு கண்டுபிடிக்கலாம், கவலைப்படுறதை கண்டுபிடிக்கலாம். சில மனசுக்குள்ள வச்சிருப்பாங்க கவலை. சரியா? ஓகே, அதாவது முகபாவனையை வச்சு கண்டுபிடிக்கக்கூடியதுதான் அழுதல், சிரித்தல், முறைத்தல். கவலைப்படுதல் முகபாவனை வச்சு கண்டுபிடிக்க முடியாது. சரியா? அப்ப நாலாவதா? ஓகே, கூட யோசிக்க வேணாமா? நாலாவது பேட் எமோஷன் குட் எமோஷன் என்று பாக்குறல. சரியா? அப்படி எமோஷனை பேட் எமோஷன் குட் எமோஷன் என்று நாங்க பிரிக்க இயலாது. சரி, அப்படி நீங்க பார்க்க கூடாது. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா முகபாவனையை வச்சு யோசிங்க. உங்களுக்கு இலகுவா முகபாவனையை வச்சு கண்டுபிடிக்கக்கூடியது அந்த மூணும். கவலைப்படுறது என்பதை கண்டுபிடிக்க இயலாது. இப்ப அழுறார், கவலையோட அழுறாருன்னு சொல்றது வேற விஷயம். இந்த அழுதல் தனியாக, கவலைப்படுதல் தனியாக சொல்லப்படுது. சோ கவலைப்படுறத முகபாவனையை வச்சு கண்டுபிடிக்க இயலாது. சரியா? சரி, அடுத்ததுக்கு வாங்க. மூணாவது என்ன மாதிரி? குளம், ஏரி, ஆறு, ஓடை.
குளம், ஏரி, ஆறு, ஓடை எல்லாமே என்ன எப்படி கண்டுபிடிப்பீங்க? குளம் என்று சொல்றது தேங்கி நிக்கிற தண்ணி, ஓடுற தண்ணியா? இல்ல. ஏரி வந்து ஓடக்கூடியது மிருக்கி, தேங்கி நிக்கிற மிருக்கி ஏரி. ஆறு ஓடக்கூடியது, ஓடையும் ஓடக்கூடியது, ஓடுற தலா ஓடைன்னு சொல்றது. சரியா? அப்ப என்ன ஆன்சர்? முதலாவது மனிதன் உருவாக்குனதா குளம் அப்படின்னு சொல்லலாம். மனிதன் உருவாக்காம இயற்கையா உருவான குளமும் இருக்கு. மனிதன் தான் குளம் உருவாக்கணும் இல்ல, இயற்கையா உருவாக்கின குளங்களும் இருக்கு. சரி, இயற்கை உருவானது. அப்ப நீங்க குளத்தை கொடுங்களா, ஆன்சர் குளம். சரியா? குளம் வந்து ஓடாத தண்ணீர், மத்த எல்லாம் ஓடக்கூடிய தண்ணி. சரியா? குளம். சரி, அடுத்த பகுதியை பாத்தீங்கன்னா இதுல சரி பிக்சரோட ரிலேட்டடான கொஸ்டினா படம் தந்து கேட்கிறாங்க. சரி, 4 தொடக்க 6 வரையான ஒவ்வொரு வினாவும் கீழும் தளவாடியின் எதிரே தெரியும் உருவத் தொகுதிகள் தரப்பட்டுள்ளன. தளவாடி எதிரே கண்ணாடிக்கு முன்னுக்கு பார்த்தா இப்படி விளங்கும். அந்தந்த உருவத் தொகுதியை தளவாடியில் பார்க்கும் போது தெரியக்கூடிய அதன் சரியான பிம்பத்தை தெரிவு செய்து புள்ளிக்கொடி மீது எழுது. கண்ணாடியில பார்த்தா இது எப்படி விளங்கும் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இதை கண்ணாடியில பார்த்தா எப்படி விளங்கும், அதான் கேள்வி. ஓகே பாபு, இப்ப கண்ணாடியில பாத்தீங்கன்னு சொன்ன அந்த உருவத்தை சரி சிம்பிளா கண்டுபிடிக்கலாம். உங்களோட பேப்பர் அடுத்த பக்கம் திருப்பி பாக்குறேன். உங்களோட எக்ஸாம் பேப்பர்ல ஒரு கேள்வி வந்தா அடுத்த சைடுக்கு திருப்பி பார்த்தா அதான் கண்ணாடி பிம்பம். சரி, அப்படி கண்டுபிடிக்கலாம். சரியா? ஓகே. அதாவது கண்ணாடியில பாத்தீங்கன்னா வலது இடமாகவும் இடது வலமாகவும் மாறி தெரியும். அதான் கண்ணாடி பிம்பம். சரி, வலது இடமாகவும் இடது வலமாகவும் மாத்தினா கண்ணாடி பிம்பம். சரியா? அப்ப இதை நாங்க எப்படி கண்ணாடி பிம்பத்தோட செக் பண்ணணும்னு சொன்னா, இதுல சரியான கண்ணாடி பிம்பம் எப்படி செக் பண்ணணும்னு சொன்னா நல்லா கவனமா பாத்துக்கோங்க. சரியா? இதோ இடதையும் வலதையும் செக் பண்ண போறோம். அதுக்கு முதல் நடுவுல உள்ள பகுதியை செக் பண்ணுவோம். சென்டரை செக் பண்ணுங்க. இந்த சென்டர் எப்படி வரணும்? மாறுமா? மாறாது. முதலாவதுல மாறுது பாருங்க. அப்ப சென்டர் மாறுதா இல்லையா? முதலாவது ஓகே, இது வராது. ரெண்டாவது ஓகே, ரெண்டாவது சென்டர் ஓகே தானே? ஓகே. மூணாவதுல இந்த சென்டர் பார்ட் ஓகே. நாலாவதுல இந்த சென்டர் பார்ட் ஓகே. சரி, இப்ப இது மூணுக்குள்ள எது வரும்னு பார்ப்போம். இடது பக்கத்தோட வலது பக்கத்தை செக் பண்ணுங்க, வலது பக்கத்தோட இடது பக்கத்தை செக் பண்ணுங்க. மாறி மாறி செக் பண்ணுங்க. சரியா? உதாரணமா நீங்க இது என்ன எங்கட வலது பக்கம் இல்லையா? வலது பக்கத்தை இடது பக்கத்தோட செக் பண்ணுங்க. சரியா? இதுல இடது பக்கத்தை பாருங்களா, நான் சொல்ற இந்த இடது பக்கங்களை பாருங்க.
இடது பக்கத்தோட செக் பண்ணுங்க, எங்க சரியா இருக்குன்னு பாருங்க. சரி, இந்த மேலுக்குள்ள பகுதியை பாருங்க. ஓகே, வெள்ளை கருப்பு இருக்கு. சரியா, இங்கேயும் வெள்ளை கருப்பு, இங்கேயும் மேலுக்கு வெள்ளை கருப்பு, வெள்ளை கருப்பு. கீழுக்குள்ள பகுதி கருப்பு வெள்ளை இருக்கு பாருங்க. இதுல கருப்பு வெள்ளை பாருங்க. இது கொஞ்சம் பெருசா இருக்கு இல்லையா? இதையும் இதையும் கம்பேர் பண்ணக்குள்ள இது கொஞ்சம் பெருசு மாதிரி தோணுதா இல்லையா? ஓகே, ரெண்டாவது வராது. இது கருப்பு வெள்ளை ஓகே, இதுவும் கருப்பு வெள்ளை ஓகே. சரியா? ஓகே. அப்ப இது ரெண்டுல இப்ப 3 அல்லது 4 ஆன்சர் இருக்கு. இப்ப இடது பக்கத்தை வலது பக்கத்தோட மாத்தி செக் பண்ணுங்க. இப்ப இந்த இடது பக்கத்தை வலது பக்கத்தோட செக் பண்ணுங்க இப்ப. சரியா? இந்த வலது பக்கம் செக் பண்ணி பாருங்க. ஓகே, இது பக்கத்துல ரிஜெக்ட் பண்ணப்பட்டது. ஓகே, 3 4 செக் பண்ணுங்க. 3 4 செக் பண்ணுங்க. ஓகே, வலது பக்கத்தோட செக் பண்ணுவோம். அப்ப இந்த மேலுக்குள்ள அதே உருவு இருக்கா? இருக்கு. இங்க அதே உருவு இருக்கா? ஓகே, இருக்கு. ஓகே, இதுல செக் பண்ணுங்க. அப்போ சரி, மேலுக்குள்ள உரு இருக்கு, அப்படியே இருக்கு. கீழுக்குள்ள உரு மாறிட்டு பாருங்க. அங்க ஒயிட் பிளாக் இருக்கு, இங்க பிளாக் ஒயிட்டா மாறிட்டு. சோ நாலாவது இல்ல. அப்ப ஆன்சர் என்ன? மூணாவது ஆன்சர். அப்ப இந்த உருவின் கண்ணாடி உரு, கண்ணாடி பிம்பம் வந்து மூணாவது. சரியானே? ஓகே, குட். நிறைய பேர் ஆன்சர் சரியா கொடுத்துருக்கீங்க, வெரி குட். ஓகே, மூணாவது கொடுங்க. ஓகே, இப்ப அடுத்த கேள்விக்கு வாங்க. அடுத்த கேள்விக்கு என்ன ஆன்சர் வரும்? Question number 5. Okay, நிறைய பேர் மூணாவது ஆன்சர் பண்ணீங்களா? அப்ப இதுல என்னன்னு சொன்னா, இதுல ஒண்ணுமே இல்ல, வலது இடத்தை மாத்தி பாருங்க. எங்களுக்கு இடது பக்கம் இந்த அம்புக்குறி இருக்கு. சரி, வலது பக்க கீழ் மூலையில இந்த சதுரமி, இதை மாத்திட்டா சரி. அப்ப இடது பக்க கீழ் மூலையில சதுரம் வரணும். சரியா? வலது பக்கம், சரியா, இதே இடது பக்க கீழ் மூலையில சதுரம் வரணும், வலது பக்கத்துக்கு எங்க அம்புக்குறி இருக்கணும். சரி, அப்படி மாறி வந்தா சரி. ஆன்சர் என்ன மூணாவதா? Okay, good, very good. நிறைய பேர் ஆன்சர் பண்ணீங்களா? வெரி குட், மூணாவது ஆன்சர். Okay, good.